Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக தோழர் மகிழன் இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், தமிழக ஆளுநர் RN Ravi Kamban விழால பல அப்படி ஒரு அற்புதமான கருத்துக்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறாரு. ராமராஜ்யமும் ஏன் அது பாதமாறுச்சு, இப்ப சரியான ட்ராக்ல வந்திருக்குன்னு பல முத்துக்களை உதிர்த்திருக்கிறார் ஒரு பக்கம். இன்னொரு வாரம் கனிமொழி, திமுக எம்பி, தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய எம்பி கனிமொழி அவர்கள் நடிகர் விஜய் அரசியலுக்கு வருவதனால ஒரு அறிவுரை ஒன்று கூறியிருக்கிறாங்க. அப்புறம் உதயநிதி ஸ்டாலினை குறித்து எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு புறம் உச்சநீதிமன்றத்துல செந்தில் பாலாஜி அவருடைய ஜாமீன் வழக்குல அமலாக்கத்துறைக்கு பல்வேறு கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. விரைவில் அவர் ஜாமீன் கிடைக்கும் அப்படின்னு சட்ட வல்லுநர்கள்லாம் சொல்றாங்க. ஏன்னா மணிஷ் சிசோடியா வெளியே வந்துட்டாரு, ஹேமந்த் சோரன் வெளியே வந்துட்டாங்க, அடுத்து செந்தில் பாலாஜி, அடுத்து அரவிந்த் கெஜ்ரிவாலும் வெளியே வந்துருவாரு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கிடையில ராகுல் காந்தி மேல அமலாக்கத்துறை விசாரணைக்கு தயாராகிக்கிட்டு இருக்கு. அதானியை பத்தி பேச தொடங்கினாலே அமலாக்கத்துறைக்கு அலர்ட் போயிருது போல. இதை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம் தோழர். ஆளுநர் விஷயத்துல இருந்து நம்ம ஆரம்பிக்கலாம்.
தோழர், ஆளுநரை பொறுத்த வரைக்கும் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆளுநர் கூட்டம் நடந்துச்சு. இந்தியா முழுக்க இருக்கிற ஆளுநரை கூப்பிட்டு மோடி தலைமையில ஒரு கூட்டம் போட்டாங்க. அந்த கூட்டத்துல மிக முக்கியமான விஷயங்கள் விவாதிக்கப்பட்டுச்சு. என்ன முக்கியமான விஷயம்? தமிழ்நாட்டுல இவ்வளவு விஷயங்கள் பெண்டிங் இருக்கு, கேரளாவில பல இதுக்கு கையெழுத்து போடாம இருக்கீங்க, மேற்கு வங்கத்துல வழக்கு போட்டுருக்குறாங்க, ஏன் நீங்க தொடர்ந்து வந்து மாநில அரசோடு முரண்படுறீங்க, இதெல்லாம் சரி பண்ணிட்டு சரியா மக்களுக்கு போய் வேலை செய்யுங்க, கோர்ட்டு வந்து அசிங்கப்படுத்துற அளவுக்கு அவமானப்படுத்துற அளவுக்கு உங்களை கூப்பிட்டு தலையில கொட்டுற அளவுக்கு நடந்துக்காதீங்க அப்படின்னு அறிவுரை சொல்லல. மாறா என்ன
<laughs>
நடந்துச்சுன்னா, நீங்க வந்து பிஜேபியினுடைய இந்துத்துவ கருத்துக்களை போய் வீடு வீடா போய் பேசுங்க, எல்லா கூட்டத்திலயும் போய் கலந்துக்குங்க, மாநில அளவுல, வட்டார அளவுல, கிளை அளவுல வந்து நடக்கிற கூட்டங்கள் எல்லாம் போய் பேசுங்க, நீங்களா விழாக்களை ஏற்படுத்திட்டு கூட போய் பேசி இந்துத்துவ கருத்துக்கள் எல்லாம் போய் பேசுங்க, பிஜேபியினுடைய மத்திய அரசினுடைய திட்டங்கள் அதெல்லாம் போய் பேசுங்க. குறிப்பா இப்ப வந்து கொண்டு வருகிற அந்த PM school பத்தி, இந்த கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கை பற்றி, இப்படி பலவற்றையும் போய் வந்து நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிஜேபியினுடைய அஜெண்டாவை இந்தியா முழுக்க போய் நீங்க பரப்புரை பண்ணுங்க அப்படின்னு இந்த கான்ஸ்டிடியூஷனுக்கும் கான்ஸ்டிடியூஷனால் நியமிக்கப்படுகிற இந்த ஆளுநர்களுக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு RSS உடைய பரப்புரை வேலையை செய்யுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. ஆமா
கொள்கை பரப்பு வேலையை ஆளுநரை செய்ய சொல்லியிருக்காங்க.
ஆமா, செய்ய சொல்லி அனுப்பிச்சாங்க. அதோட வேலையை தலைவர் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இன்னைக்கு வந்து இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி
ஆக்சுவலா ஆளுநரை வந்து பிரதமர் கூப்பிடக்கூடாது இல்லையா? பிரதமருக்கு கீழே ஆளுநர்கள் வரமாட்டாங்க, குடியரசுத் தலைவருக்கு கீழே தானே வருவாங்க.
குடியரசுத் தலைவருக்கு கீழே கூப்பிடுறதா கூப்பிட்டு பிரதமர் தான் கூப்பிட்டு பேசுறாரு. முர்முவுக்கு ஒன்றும் அதிகாரம் எல்லாம் கிடையாது.
ஓ, ஓகே.
முர்மு பேர்ல கூப்பிட்டுப்பாங்க. கூப்பிட்டுட்டு அமித்ஷா தான் வந்து கமாண்டிங் அத்தாரிட்டி அங்க.
ம்.
மோடியும் அமித்ஷாவும் இரவு ரூம் போட்டு பேசிப்பாங்க. காலையில அமித்ஷா கூப்பிட்டு வந்து இவங்களுக்கெல்லாம் ஆர்டர் போடுவாரு.
ஏன்? ஏன்னா திடீர்னு இந்த ஒரு 6-7 வருஷத்துல இல்லாதது RSSக்கும் பாஜகவுக்கும் உள்ள விரிசல் அதிகமாயிருச்சு.
அந்த
அதை ஒட்ட வைக்கிறதுக்காக இப்படி முயற்சி எடுக்கிறாங்களா?
ஆமா, ஒட்ட வைக்கிறதுக்காக முயற்சி எடுக்கிறாங்க. அதுபோல இந்த தொடர்ச்சியா வந்து இந்த கோர்ட் வந்து சில நேரங்கள்ல இவங்களுக்கு எதிரா பேசிடுது. அதுக்காக நீங்க சைலண்டா இருந்துடாதீங்க.
ம்.
ஏன்னா இவங்க ஆளுநருக்கு ஒரு வரையறையற்ற அதிகாரம் ஒண்ணு இருக்கு. யாரும் கேள்வி இப்ப கூட பாருங்க, ஆளுநரோட காலம் முடிஞ்சு போச்சு. ஆர்.என். ரவியோட காலம் முடிஞ்சு போச்சு. ஆனா அவரை நீக்கிறாங்களா, மாத்துறாங்களா, வேற யாரையா நியமிக்கிறாங்களா, எந்த பேச்சுமே இல்லை.
ஆமா.
ஏன்னா அப்படி ஒரு சரத்து இருக்கு நம்மகிட்ட, அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு இருக்கு.
ம், ம். ம்.
அது அன்றைக்கு ஒரு நல்ல அரசியல் பண்ணவங்க எல்லாம் இவ்வளவு பெரிய அதிகாரி எல்லாம் நேர்மையா தான் இருப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கையில இவங்க எல்லாம் வச்சுட்டாங்க.
ம்.
ஆனா இன்னைக்கு இந்த மாதிரியான ஆட்கள் ஆட்சிக்கு வருவாங்கன்னு அவங்க நினைக்கல. இன்னும் எந்த அறிவிப்பும் வரல. இந்த நேரத்துலதான் இவர் போய் இந்த பரப்புரை வேலையை போய் செய்யறாரு. அங்க ஒரு 20 நிமிஷம் பேசியிருக்கிறாரு. அந்த பேச்சுல அவர் குறிப்பா என்ன சொல்றாருன்னா, இந்திய அரசு என்பது இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் என்பதே ராமராஜ்யத்தை அமைப்பதற்கான ஒன்றுதான்.
ம்.
அததான் வந்து நாங்க வந்து சுதந்திர காலத்துல அதுக்காகத்தான் நம்ம போராடணும்.
<laughs>
ஆனா நடுவுல கொஞ்ச காலம் இது வந்து டைவர்ட் ஆயிடுச்சு. நாங்க வந்துதான் மீண்டும் அந்த பாதைக்கு திருப்புறோம், வண்டியை வந்து இப்பதான் சரியா திருப்புறோம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு வந்து கம்பன் வந்து கம்பராமாயணத்தை எழுதினாரு. அதுல இருந்து தொடங்குறாரு.
ம்.
கம்பன் வந்து ஒரு சித்தர், கம்பன் வந்து ஒரு மகரிஷி. அந்த கம்பன் வந்து இந்தியாவினுடைய மதமாக, இந்தியாவினுடைய தலைவனாக ராமரை வந்து சொல்றாரு. நீங்க வந்து இன்னைக்கு தேதியில நீங்க எடுத்துங்க, ஒரு ரைட்டர் இருக்கிறாருன்னா பல மொழிகள்ல இருக்கிற இலக்கியத்தை வந்து தமிழ் படுத்துவாங்க. அது வந்து ரைட்டரோட ஒரு வேலை. அது மாதிரிதான் அன்னைக்கு கம்பன் செஞ்சிருக்கலாம். அந்த அந்த கதை மேல அவருக்கு ஒரு ஆர்வம் வந்திருக்கும், அதை தமிழ் படுத்துறாரு.
ம்.
அது தமிழ் ரசிகர்களுக்கு ஏற்றார் போல சில மாற்றங்களோட அதை படைக்கிறார். அவ்வளவுதான் அதுல உள்ள விஷயம். அதை வந்து தமிழ்நாட்டுல ஏதோ ராமரை வழிபட்ட மாதிரியும், ராமரை வந்து கடவுளா ஏற்றுக்கொண்ட மாதிரியும், இந்தியா முழுக்க ராமர் தான் கடவுள் அப்படிங்கிற மாதிரி அதை பேசுறாரு. முதல்ல நீங்க வந்து கம்பரை படிங்க, கம்பரை படிச்சுட்டு நீங்க வந்து ராமேஸ்வரத்துக்கு வாங்க, ராமேஸ்வரத்துக்கு வந்துட்டு அதை வந்து திரும்ப அயோத்திக்கு போங்கன்றார். இந்த இந்த இப்படி அதாவது இந்தியா முழுக்க இந்துக்கள் தான், இந்தியா முழுக்க ராமர் தான், ராமராஜ்யம் தான் அப்படிங்கிறத கனெக்ட் பண்ணி பேசுறாரு.
ம்.
ஆனால் அதற்கு எந்த அடிப்படையுமே கிடையாது.
கதை தான்.
இன்னும் சொல்ல போனா, ஆமா, தமிழ்ல பல இலக்கியங்கள் இவர்களுக்கு எதிராக வந்திருக்கு. தமிழ் சார்ந்த விஷயங்களை பலவும் வந்திருக்கு. இங்க இருக்கிற சூழலை சார்ந்து பலவும் வந்திருக்கு. இந்த வெறும் ஒரு கம்பராமாயணத்தை வைத்துக்கொண்டு இந்தியா முழுக்க ஒண்ணுதான்லாம் பேச முடியாது. அது வந்து அந்த ஆளுநர் ரவிக்கு தெரியல.
ம்.
இன்னொன்னு என்ன சொல்றாரு, சமஸ்கிருதம் வந்து ஸ்காலர்ஸோட மொழி, பெரிய பெரிய ஸ்காலர்லாம் அதை வந்து இது பண்ணாங்க. அதே போலதான் கம்பர் வந்து பெரிய ஸ்காலரா இருந்தாரு, அதனால சமஸ்கிருதத்துல இருக்கிறத இங்க தமிழ் படுத்தி எழுதினாரு, எவ்வளவு பெரிய மொழி பாருங்க அப்படின்னு சொல்றாரு. இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, ஸ்காலர்ஷிப்புக்கான மொழி அப்படின்றாரு.
ம்.
ஸ்காலர்ஷிப்புக்கான மொழின்னு சொல்றீங்கல்ல, அதுலதான் நமக்கு சிக்கல் வருது. தொடர்ந்து இப்போ வந்து ஹிந்தி படிச்சாதான் வேலை, அல்லது இங்கிலீஷ் படிச்சாதான், இங்கிலீஷ்ல தான் நீட் தேர்வு எழுத முடியும், மத்திய அரசு பணிகள்ல தேர்வுகள் எழுத முடியும்.
ம்.
இது வந்து அடித்தட்டு மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு, பிற அந்த பார்ப்பனர்கள், உயர் சாதியில இருக்கிற வாய்ப்புகள் கிடைக்கிற மக்களை தவிர மற்றவர்களுக்கெல்லாம் பாதிப்பு. இது வந்து ஸ்காலர்ஷிப்புக்கான படிப்பு இல்ல, வடிகட்டுவதற்கான படிப்பு. நம்மளை போன்றவர்களை இந்த அதிகாரத்துக்கு நகர்த்த விடாமல், படிப்பறிவு பெற்று விடாமல் தடுப்பதற்கான ஒரு முயற்சி தான் அந்த காலத்துல மருத்துவ படிப்புக்கு சமஸ்கிருதத்தை வச்சிருந்ததெல்லாம்.
ம்.
அப்போ இது உண்மையிலேயே ஸ்காலர்ஷிப்புக்கான படிப்பு கிடையாது.
ம்.
அதை வந்து ஆர்.என். ரவிக்கு வந்து நம்ம வகுப்பெடுக்க வேண்டியிருக்கு. அத வந்து பேசியிருக்காரு. அப்புறம் இது வந்து மிக முக்கியமான விஷயம். மொழி ரீதியா நீங்க பிரிஞ்சு கிடக்குறீங்க, மத ரீதியா பிரிஞ்சு கிடக்குறீங்க.
ம்.
அதாவது இந்தியாவை நம்ம இத்தனை இத்தனை ஆண்டு காலமும் இது வந்து வேற்றுமையில் ஒற்றுமைன்னு சொல்லிட்டு இருந்தோம்ல, அதான் அவர் வந்து மறுக்கிறாரு. இல்ல இல்ல, இது வந்து ஒரே நாடு, ஒரே தேசம், ஒரே மதம், ராமராஜ்யம் தான் இது. இதுக்குள்ள நீங்க மொழி, தமிழ் மொழி, மலையாள மொழி இப்படிலாம் பிரிவினை பேசுவது ஒரு இது வந்து பிரிவினை.
ம்.
இது உங்களுடைய உரிமை இல்லை, இது உங்களுடைய தன்மையே இல்லை, உங்களுடைய அடையாளம் இல்லை அப்படின்னு பேசுறாரு.
ம்.
மொழியை வந்து ஒரு பிரிவினையாகவும், பல்வேறு மதத்தை பின்பற்றுவதை வந்து ஒரு பிரிவினையாகவும் இவர் பேசுறாரு. இதுதான் வந்து இது முக்கியமான விஷயம். இது வந்து மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது.
ம்.
இதை ஒரு ஆளுநர் வந்து இதை பேச வேண்டிய அவசியமே இல்லை. அவர் இன்னும் கூடுதலா கூட இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, ராமராஜ்யத்தை அமைப்பதற்கு சட்டத்துக்குள்ள மட்டும் நம்ம பார்க்க வேண்டியது இல்ல, சட்டத்துக்கு வெளியையும் பார்க்கணும்.
<laughs>
சட்டத்தையே மாற்றணும்னா கூட மாற்றணும் அப்படின்லாம் பேசுறாரு.
ம்.
இது ஆளுநர் வந்து முழுக்க முழுக்க சட்டத்துக்கு கட்டுப்பட்டவர். அவர் வந்து எப்படி
அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டது.
வந்து இப்படி பேசுறாரு அப்படிங்கிறது தெரியல. RSS அஜெண்டாவை அவங்க ஏவி விட்ட மாதிரி வந்து பேசியிருக்கிறாரு அப்படின்னு பாக்குறோம்.
ஆனா கண்டிப்பா இது மக்கள் மத்தியில எடுபடாது. இன்னொன்னு மக்கள் மன்னும் அந்த அளவுக்கு, அதுவும் தமிழ்நாட்டு மக்கள் அந்த அளவுக்கு இதா கிடையாது, இவங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு தலையாட்டுற அளவுக்கு.
ஆனா அவங்க அந்த ராமேஸ்வரம், கன்னியாகுமரியை குறி வைக்கிறாங்க.
அப்படி இருந்தா
அவங்க கொஞ்சம் இந்துக்கள் அதிகமா இருக்காங்க.
ம்.
எதிர்த்தரப்புல ராமேஸ்வரத்துல இஸ்லாமியர்கள் அதிகம்.
இப்ப கன்னியாகுமரியில கிறிஸ்தவர்கள் அதிகம். இப்ப அங்க வந்து ஒரு போட்டி, பொறாமை, ஒரு இந்த மாதிரியான ஒரு முரண்பாடு, ஆமா, முரண்பாட உருவாக்குறது அந்த மாரி பார்க்குறாங்க.
ஒரு கலகத்தை உண்டு பண்றது.
அந்த வேலைய தான் அதனால தான் அவங்க ராமேஸ்வரத்த குறி வைக்கிறாங்க. கோயில்களையும் சொல்றாரு. சில கோயில்களையும் அவங்க திட்டமிட்டு வச்சிருக்கிற சில கோயில்களையும் சொல்றாரு. அமர்நாத் இது போன்ற சில கோயில்கள் மாரி இங்க சில கோயில்கள் ஸ்ரீரங்கம் கோயில்லாம் இருக்குல்ல. அதையும் வந்து இது பேச்சின் ஊடா சொல்றாரு. நீங்க சொல்றது அந்த கனிமொழி பற்றி கேட்டீங்க இல்லையா? கனிமொழி விஜய் பத்தி பேசுறாங்கன்ட்டு.
ஆமா தோழர்.
விஜய் அடிப்படையில இப்ப அரசியலுக்கு வர்றவங்க எல்லாரும் ஏதோ ஒரு ஆசையில அல்லது மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற இதுல வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க.
இல்ல, ஸ்ட்ரைட்டா முதல்வர் தான் வர்ற எல்லாரும், சீமான்ல இருந்து எல்லாரும்.
அதுதான். அந்த ஒண்ணுதான் நமக்கு பிரச்சனை. இவங்களுக்கு வந்து எந்த கொள்கையும் கிடையாது. எந்த மக்களை பற்றிய எந்த அதாவது இங்க இருக்கிற ஏதோ ஒரு பிரச்சனைய கொண்டு வருது அப்படின்னு எதுவுமே யாருமே கொண்டு வரல. எல்லாரும் முதலமைச்சர் ஆறதுதான். சீமானுடைய ஒரே முழக்கம் முதலமைச்சர் ஆறது. அதே மாதிரி இப்போ விஜய் வந்து முதலமைச்சர் ஆறது அப்படிங்கிற கனவோட வராரு. அதனால அவங்க சொல்றது நியாயமானது. அவங்க கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு. அரசியல் வந்து வெறும் வந்து முதலமைச்சர் பதவி இல்ல, மக்கள் அரசியல், மக்களுக்கான பிரச்சனைகளை கத்துக்கணும். இங்க வந்து பலவற்றையும் கத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். பார்ப்போம்.
ஆமா, அது ஏதோ ஒரு தனியார் நிகழ்ச்சி, தொலைக்காட்சியா என்ற விகடனோட நிகழ்ச்சின்னு நினைக்கிறேன். அதுல சில கேள்விகள் கேட்கிறாங்க, அதுல பதில் சொல்லியிருக்காங்க. அதுல சில புகைப்படங்களை வச்சுட்டு அதுல சில வார்த்தைகள், இப்ப அறிவுரைன்னு போட்டு அதுல விஜய் படத்தை வச்சிருக்கிறாங்க. அதுக்குன்னா விஜய்க்கு என்ன அறிவுரை கூறுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கடின உழைப்பாளி, கடின உழைப்பால சினிமா துறையில உச்சத்துக்கு போனவர், அதே உழைப்பு அரசியல்லையும் அவர் செலுத்தினாதான் அவர் நினைக்கிறது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப எச்சரிக்கை அப்படின்ற இடத்துல உதயநிதி ஸ்டாலின் படத்தை வச்சிருக்கிறாங்க. அவங்க என்ன இதோட வச்சிருக்காங்கன்னு தெரியல. அதுக்கு அவங்க அழகா ஒரு பதில் சொன்னாங்க. என்னன்னா, அவர்கிட்டதான் நீங்க எல்லாம் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு.
<laughs>
ஆனா அதை யார சொன்னாங்க? பிஜேபி சனாதன சக்திகள்லாம் இப்ப அவர் அட்டாக் பண்றாங்க இல்லையா? ஏன்னா அவரு இப்ப உதயநிதி ஸ்டாலின் நம்ம விமர்சனங்கள் ஆயிரம் இருந்தாலும் வெளியில குடும்ப அரசியல் அப்படி இப்படின்னு 1008 சொன்னாலும், இன்றைக்கு காலகட்டத்துல நிறைய மூத்த தலைவர்கள் சொல்லக்கூடியது, அதாவது முற்போக்கு தலைவர்கள் சொல்லக்கூடியது என்னன்னா, இந்த திராவிட கருத்தியலை ரொம்ப எளிதா மக்கள்கிட்ட கடத்தக்கூடிய சக்தி கலைஞருக்கு அப்புறம் ஸ்டாலின்ட்ட அது இல்லை, ஆனா உதயநிதி கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனாலதான், ஏன்னா அந்த ஒத்த முட்டை ஒத்த செங்கல் சனாதானம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வச்சு டெல்லி வரைக்கும் எல்லாரையும் நடுநடுங்க வச்சுட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை அதை மீன் பண்ணி சொன்னாங்களா என்னன்றது தெரியல. அது மோடி பத்தியும் நான் கேட்டாங்க. மோடி பாராட்டணும்னா மோடி எதை பாராட்டுவீங்க? பாராட்டணும்னு ஆசையா தான் இருக்கு, தமிழ்நாட்டுக்கு ஏதாவது நிதி கொடுத்தா பாராட்டலாம், ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசியிருந்தாங்க. இப்போ செந்தில் பாலாஜி அவருடைய வழக்கு இன்னைக்கு ஆல்மோஸ்ட் அவங்களுடைய வாதங்கள், இரண்டு தரப்புடைய வாதமும் நிறைவு பெற்றுருச்சு. உச்சநீதிமன்றம் வந்து குறிப்பா ஒண்ணு சொல்றாங்க, இந்த வழக்கு எவ்வளவு நாள் தான் இழுத்துக்கிட்டே இருப்பீங்க, நாங்களும் ஏதாவது ஆதாரம் கொண்டு வருவீங்க அப்படின்னு பாக்குறோம், ஆதாரத்தையும் காணோம். ஏதோ பென்டிரைவ் இருக்குன்னு சொன்னீங்க, அந்த பென்டிரைவ் கொண்டு வாங்கன்னா கொண்டு வர மாட்டீங்க அப்படின்னு உச்சநீதிமன்றம். இந்த தரப்புல செந்தில் பாலாஜி வழக்குல சொல்றது என்னன்னா, எனக்கு எதிராக கொடுக்கக்கூடிய அனைத்து ஆதாரங்களுமே பொய்யாக உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. உடல் நல கருத்துல வச்சு எத்தனை நாளைக்கு தான் ஒரு கைதியை வந்து விசாரணை கைதியாகவே வச்சிருப்பீங்க, விசாரணை முடியிற வரைக்கும் நான் ஜெயிலே இருக்கணுமா, ஏன் ஜாமீன் கொடுக்க கூடாதா அப்படிங்கிற மாதிரி கோணத்துல கேள்விகள் போயிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதான் இந்த சிபிஐ போன்ற வழக்குகள்ல இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இவங்க அது இப்போ இந்த பிஜேபி ஆட்சியில எந்த முகாந்திரமும் இல்ல, தூக்கி தூக்கி உள்ள போட்டுடலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரியான நிறைய சட்டங்கள் இருக்கு. அந்த சட்டங்கள் ஆனா இவங்களுக்கு அதை பயன்படுத்தல. இவங்கெல்லாம் எம்எல்ஏக்கள், எம்பிக்களா இருக்கிறவங்க, முதலமைச்சரா இருக்கிறவங்க, அமைச்சர்களா இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான சட்டம் குண்டாஸ் மாதிரி போட்டுருவாங்க.
அமைச்சர்கள்,
குண்டாஸ் எல்லாம் போட்டீங்கன்னா அவங்களுக்கு 90 நாள் ஆயிடும் பெயில் போட்டு வெளியில வரதுக்கு. நம்ம சவுக்கு சங்கர் எத்தனை நாள் ஆச்சு பாருங்க, இன்னும் வரல.
<laughs>
அது இல்லாம அடுத்தடுத்த வழக்குகள் அங்கங்க மாத்தி மாத்தி போடுறது, இந்த மாதிரி நடைமுறைகள்லாம் பின்பற்றுவாங்க. இது வந்து அவங்க ஒரு ஒரு உள்நோக்கத்தோடு செய்யறதுதான், ஆளுங்கட்சிகள் உள்நோக்கத்தோடு செய்யறது. சிபிஐ போன்ற வழக்குல ஒரு அமைச்சர் மாதிரியான ஆட்களை கைது பண்ணும்போது அது ஒரு முறையான ஒன்றை வந்து தாக்கல் பண்ணுவாங்க, குற்றச்சாட்டை தாக்கல் பண்ணும். அதை வந்து இன்னைக்கும் அவங்க செய்யல அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அண்ணாமலை மாதிரி பேசுறாங்க.
ம்.
அதாவது சிபிஐ வந்து அண்ணாமலை மாதிரி பேசுறாங்க.
ம்.
இந்த ஃபைல்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்றாருல்ல, ஃபைல்ஸ் நான் பென்டிரைவ் வச்சிருக்கேன், ஆடியோ வச்சிருக்கேன், வீடியோ வச்சிருக்கேன், அது மாதிரி CBI <laughs> Annamalai leaks மாதிரி, அது மாதிரி சிபிஐ வந்து அப்படி சொல்ல முடியாது.
ஆமா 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 ஆமா. Video, audio, Annamalai leaks.
அவங்க வந்து திட்டவட்டமா குற்றச்சாட்டுகளை வரிசைப்படுத்தி முன்வைக்கணும். அதை வந்து இன்னுமே அவங்க வந்து சரியா செய்யல. அதுதான் வந்து உண்மையான காரணம். பதிலுக்கு என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து தொடர்ந்து விசாரணையை மறுக்கிறாரு, பெயில் கேட்கிறாரு. பெயில் அவர் கேட்கதான் செய்வார். அவர் எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
இல்ல, எல்லாருக்கும் உரிமை இருக்குல்ல.
குற்றவாளி ரெண்டாவது குற்றவாளியாவே இருந்தாலும் குற்றவாளி தன் வாயால் ஒப்புக்கொள்ளணும்னு அவசியம் இல்லை. அதுக்குதான் சிபிஐ அதிகாரிகள் இருக்கிறீங்க.
ஆமா.
சிபிஐங்கிறது சாதாரண போலீஸே வந்து போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்ல அடிக்கக்கூடாதுன்னு சொல்றோம்.
<laughs>
அடிக்கக்கூடாது, தாக்கக்கூடாது, நீங்க வந்து வேறு முறைகளை கையாளணும், உங்களோட இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி அவர் குற்றத்தை வந்து நீங்க ஒத்துக்க வைக்கணும் அப்படின்னு சொல்றோம். இது நீங்க சிபிஐ போன்ற மிகப்பெரிய நிறுவனங்கள் இதுக்கு வந்து தனியா சிறப்பா பயிற்சிகள்லாம் எடுப்பாங்க. எப்படி வந்து குற்றங்களை வந்து வெளிக்கொண்டு வர்றது, ஆதாரங்கள் ரொம்ப முக்கியம்.
ம்.
அவங்க சோர்ஸ் இல்லாம ஒருத்தரை கைது பண்ண முடியாது. பெரிய புள்ளிகளை கைது பண்றீங்க, எந்த ஆதாரமும் இல்லாம நீங்க வந்து கைது பண்ணிட்டு இப்போ வந்து ஆதாரங்களை ஜோடிக்கிறீங்களாங்கிற கேள்வி வருது.
இல்லையா ஏதோ இன்ஃபுளுயன்ஸ்ல யாரோ சொன்னாங்கங்கிறதுக்காக நீங்க பண்றீங்களா? அத வந்து வெளிப்படையா நீங்க சொல்லணும். இல்லன்னா முகாந்திரம் இல்லைன்னு அனுப்பிச்சிடணும்.
ம்.
அதான் வந்து கோர்ட் கேக்குது. ஒண்ணு குற்றச்சாட்டுகளை கொடுங்க, இல்லைன்னா அவரை வீட்டுக்கு அனுப்புவோம்.
ம்.
எவ்வளவு நாளைக்கு நீங்க பீமா கோரேகான் வழக்கு மாதிரி வச்சுட்டு இருக்க முடியாது. அதுலதான் வந்து அரசுக்கு த்ரெட்டனிங் இருக்கு, பிஎம்க்கு த்ரெட்டனிங் இருக்கு, பிஎம் கொல்றதுக்கு சதி பண்ணாங்கன்னு நீங்க வந்து ஏதோ ஒரு பொய்யை வந்து இது பண்ண முடியாது. இது வந்து ஊழல் குற்றச்சாட்டு. ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆதாரம்.
ம்.
இப்ப வந்து நீங்க 20 லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கி இடியினுடைய ஒரு அதிகாரி கைது செய்யப்பட்டிருக்காரு, கையும் களவுமா பிடிபட்டிருக்காரு. பிஜேபிக்கு ஆதரவா இடி பிஜேபி கையில தான் இருக்கு.
ம்.
இப்ப இப்படி வந்து ஆதாரத்தோடு நீங்க புடிச்சிருக்கீங்களா அப்படிங்கிறது பாக்கணும். எந்த ஆதாரமும் இல்லைன்னா விட்டுற வேண்டியதுதானே.
ம். கண்டிப்பா.
நம்ம வந்து தப்பு செஞ்சாரு செய்யலைங்கிற முடிவுக்கு நம்ம வரல. பல பேர் ஊழல் பண்றாங்க, அவரும் ஊழல். இன்னும் சொல்ல போனா டாஸ்மாக்ல 10 ரூபா வாங்குறதுக்குள்ள அவர் சரியா பதில் சொல்ல ஊடகங்கள் கேட்கும் போது அப்படியா வாங்குறாங்களா? எல்லா மக்களுக்கும் தெரியும் டாஸ்மாக்ல 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க.
எந்த காலத்துல இருந்தே வாங்குறாங்க, இன்னைக்குன்னு இல்ல, பல ஆண்டுகளா வாங்கிட்டு இருக்காங்க. எடப்பாடி அதுக்கு முன்னாடில இருந்தே, ஜெயலலிதா காலத்துல இருந்தே வாங்குறாங்க.
ஆமா, அதாவது டாஸ்மாக்கை வந்து முறையா கையாளுறதுல இவர் தான் கிங்குன்னு சொல்றாங்க. அதெல்லாம் இல்லைன்னு மறுக்கல. ஆனா ஒரு இது போன்ற நிறுவனங்கள் ஆதாரங்களை சரியா கொடுக்கணும்.
ம்.
சும்மா வெறுமனே ஒரு குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டு பெயில் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க விசாரிக்கிறாங்க. எத்தனை நாளைக்கு விசாரிப்பீங்க அவரை அப்படிங்கிறது நம்ம வந்து முக்கியமா பார்க்கணும். பார்ப்போம். அவர் அநேகமா அவர் ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த ஹியரிங்ல வெளியில வந்துருவாரு.
கண்டிப்பா. அடுத்து தீர்ப்பு மட்டும்தான், தீர்ப்பு மட்டும் ஒத்தி வச்சிருக்கிறாங்க. ஹியரிங் எல்லாம் முடிஞ்சு போல. ஸோ வெளியே வந்துருவாருன்னா எதிர்பார்க்கப்படுது.
ஆமா,
ஏன்னா மணிஷ் சிசோடியா வெளியே வந்துட்டாரு. ஸோ அடுத்து இவர், இதுக்கு அடுத்து அரவிந்த் கெஜ்ரிவால் மட்டும்தான், அவரும் வெளியில வந்துருவாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. தொடர்ந்து பேசுவோம் தோழர். நன்றி தோழர்.
நன்றி.